என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் வசித்து கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் இந்த வராகி இன்று உன்னிடத்தில் தனிமையில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு உண்மையை உனக்கு இன்று நான் உரக்கச் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உனக்கு தெரியாத விஷயமோ அல்லது உனக்கு தெரிந்த விஷயத்தில் மறைந்து கிடக்கின்ற ஒரு விஷயமாகவோ இது இன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, தாயானவள் எந்த ஒரு விஷயத்தையும் காரணமில்லாமல் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க மாட்டாள் என்பது உனக்கு நன்றாக தெரியுமல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இன்று இந்த நாளில் நான் உன்னிடத்தில் சொல்ல வந்த உண்மை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் உனக்கு தருகின்ற எல்லா நன்மைகளையும் நீ என்னவென்று கட்டாயமாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நாம் சட்டென்று ஒரு அடி பிறண்டு விடுகின்றோம். இல்லை என்றால் அந்த நேரத்தில் நீ நினைத்திருந்தால் உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ ஒரு சேர பெற்றிருக்கலாம். சரி, இவையெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நடந்து முடிந்ததை இனி மாற்ற முடியாது. ஆனால் இனி நடக்கப் போகின்ற விஷயங்களையும் சரி, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில உண்மைகளையும் சரி, நிச்சயமாக என்னவென்று கவனித்து விட்டோமானால் எப்பொழுதும் போல என் பிள்ளை உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக மீட்டு கொண்டு வந்துவிட முடியும். எல்லா நேரத்திலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே நமக்கு கிடைக்கவில்லை என்றாலும் இனிமேல் கிடைக்கக்கூடிய விஷயங்களை நம் வாழ்க்கைக்குரியதாக நாம் மாற்றிவிட வேண்டும். இன்று இந்த நாள் வளர்பிறை சஷ்டியினுடைய விடியல் முருகப்பெருமானினுடைய அருள் என் பிள்ளைக்கு முழுமையாக கிடைக்கப் போகின்ற விடியல். என் பிள்ளையே, வாழ்க்கை என்றால் மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். அங்கே சமநிலை எங்கிருக்கிறது என்பதனை தேடுவதை விட அந்த மேடு பள்ளத்தை சமாளித்து நீ ஓடுவதுதான் உனக்கு சிறந்தது. சமநிலையை தேடிக்கொண்டிருந்தால் நிச்சயமாக எந்த வெற்றியையும் உன்னால் பெற முடியாது என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக ஒருவருக்கு வாழத் தெரிகிறது என்றால் அதை போல ஒரு சொர்க்கம் இங்கு எதுவுமே கிடையாது. இல்லாத ஒரு விஷயத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே வாழ்ந்தால் அதை விட வேறு நரகம் இங்கு வேறு எதுவும் இல்லை என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, ஒரு ஆழமான உண்மையை நான் உனக்கு சொல்கின்றேன், கவனமாக கேள். கடல் நிறைய மீன்கள் இருந்தும் ஒரு மீனை மட்டுமே எடுத்துக்கொண்டு பறவை பறந்து போய்விடும். அதுபோல உலகில் தன் தேவைக்கு மேலே எந்த ஒரு உயிரினமும் எதையுமே எடுத்து கொண்டு செல்வது கிடையாது. அவை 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 தேவைகளுக்கு என்னென்ன வேண்டுமோ அதை மட்டும்தான் எடுத்துச் செல்கின்றது. இந்த மனிதன் ஒருவனை தவிர இவன் மட்டும்தான் தன் தேவை என்ன, தமக்கு இது தேவையா தேவையில்லையா என்பதையெல்லாம் பார்ப்பது கிடையாது. எது கிடைக்கிறதோ, அது எவ்வளவு கிடைக்கிறதோ அவ்வளவையும் ஒரே நேரத்தில் நாம் அள்ளிவிட வேண்டும் என்று மட்டும்தான் இந்த மனிதன் நினைக்கின்றானே தவிர, நாம் இதனை இப்பொழுது விட்டு வைத்தால் அது இன்னொருவருக்கு பலன் கொடுக்குமே என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் ஒரு நொடி பொழுதும் சிந்திப்பது கிடையாது. என் குழந்தையே, உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் நீ ஒருபொழுதும் பேசிவிட வேண்டும் என்று நினைக்காதே. உன்னுடைய வார்த்தைகளை காட்டிலும் உன்னுடைய அமைதிதான் உனக்கு மதிப்பை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பாகுபாடு பார்க்காமல் எல்லோருக்குமே கொடுக்கப்படுகின்ற ஒரு மரியாதை நிச்சயமாக வாழ்க்கையில் ஏதோ ஒரு சமயத்தில் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்யும் என்பதனை புரிந்து கொள். மரியாதை கொடுப்பதற்கு அவன் பெரியவன் இவன் பெரியவன் என்றெல்லாம் வித்தியாசம் பார்க்காமல் எல்லோருக்குமே ஒரே மரியாதையை கொடுத்து நீ பழகி வந்தாயானால் நிச்சயமாக இன்று உனக்கு அது பெரிதாக தோன்றாமல் இருக்கலாம். நாளை உனக்கு அந்த மரியாதை கிடைக்கும் பொழுது, உனக்கான நேரம் நல்லபடியாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அன்று நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் நல்லது கெட்டது என்று எதுவும் இல்லை. மற்றவர்களுக்கு பிடித்தது போல நீ வாழ்ந்தாயானால் உன்னை நல்லவன் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு பிடித்தது போல நீ வாழாமல் இருக்கிறாய், அவர்கள் சொன்ன விஷயத்தை செய்யாமல் இருக்கிறாய் என்றால் நீ கெட்டவன். இதுதான் வாழ்க்கை. என் குழந்தையே, நூறு பேரினுடைய வாயை மூடுவதற்கு நீ முயற்சிகளை செய்வதை விடுத்து உன்னுடைய காதுகளை மூடிக்கொள். என்ன வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். விமர்சனங்கள் வரும் என்று தெரிந்தானே இந்த வாழ்க்கைக்குள் வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த விமர்சனங்களைக் கண்டு நான் எதற்கு பயப்பட வேண்டும் என்கின்ற உணர்வு என் பிள்ளைக்கு வந்துவிட வேண்டும். இல்லாதவனை விட இருப்பவன்தான் அதிகமாக அழுது கொண்டிருக்கின்றான். இருப்பது போதவில்லையே என்று இல்லாதவன் கூட சரி நம்மிடம்தான் ஒன்றும் இல்லையே என்று விட்டுவிட்டு தன்னுடைய அன்றாட முயற்சிகளை அவன் செய்து கொண்டிருக்கின்றான். எல்லாம் இருப்பவனுக்கு இன்னமும் வேண்டுமே என்கின்ற கவலை இருக்கிறதல்லவா? என் பிள்ளையே, இது போன்றெல்லாம் தெய்வம் உனக்கு அதிகமாக எதையும் கொடுக்கவில்லை, உன்னை திக்கு முக்காடச் செய்யவில்லை என்பதை நினைத்து பெருமைப்பட்டுக்கொள். தவறு செய்தால் அதனை ஒத்துக்கொள்ள வேண்டும். விரைவில் அதனை சரி செய்து விடலாம். ஆனால் செய்த தவறை இல்லை என்று ஒருபொழுதும் சாதிக்காதே. எந்த காலத்திலும் அதனை சரி செய்யவே முடியாது.
ஒரு முறை நீ பொய் சொல்லி பழகிவிட்டாயானால் அதன் பிறகு என்ன நடந்தாலும் பொய் என்பது உனக்குள்ளிருந்து தானாகவே வரத் தொடங்கிவிடும். அதனால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த இடத்திலும் உன்னை மீறி ஒரு பொய்யை நீ சொல்லிவிடாதே. நிச்சயமாக அது உனக்கு எதிராக திரும்பும் என்பதனை புரிந்து கொள். கண்ணாடியை விடவும் துல்லியமாக இந்த பணம்தான் ஒரு மனிதனின் முகத்தை என்னவென்று முழுமையாக காட்டும். அதாவது பணத்தை வைத்திருக்கும் பொழுதுதான் ஒரு மனிதனின் சுயரூபம் என்னவென்று தெரிய வரும். அதைத்தான் அம்மா சொல்கின்றேன். இவர்களை விட அந்த பணம் அவர்கள் என்னவென்று உண்மையை எடுத்துச் சொல்லிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் செய்த உதவியை திருப்ப கொடுத்து விடலாம். ஆனால் அதற்காக அவர்கள் இழந்த இன்பத்தையும் இழந்த நேரத்தையும் நாம் திரும்ப கொடுக்க முடியாது. அதனால் எப்பொழுதுமே ஒருவரின் சந்தோஷத்தை பறித்து ஒருவரின் நேரத்தை கெடுத்து அதிலிருந்து பெறக்கூடிய நன்மைகளை நமக்கானதாக ஒரு பொழுதும் மாற்றக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் உனக்குரியதை நீ பெறும் பொழுது அதில் உன்னுடைய முயற்சி ஒன்றே பிரதானமாக இருக்க வேண்டுமே தவிர வேறு எந்த ஒரு விஷயங்களையும் நீ பெரிதாக எடுத்து கொள்ளக்கூடாது. என் குழந்தையே, இந்த மனித பிறவிக்கு மிக பெரிய நோய் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் மனக்கவலை. அதை தினமும் உண்டாக்குவது இந்த பணத்தினுடைய வேலை. எவ்வளவுதான் நமக்கு இந்த நாள் நல்ல பொழுதாக இருக்கும் என்று நினைத்தாலும் பண கஷ்டமும் பண தேவைகளும் இருக்கின்ற பிள்ளைகள் சட்டென்று அந்த பணத்தை பற்றி தான் யோசிக்கின்றார்கள். இந்த பணம் நமக்கு வேண்டுமே, இன்று இது நமக்கு இவ்வளவு தேவைப்படுகின்றதே, எப்படி கிடைக்கப் போகிறதோ என்ற எண்ணம் அதிகமாக இருக்கின்றது. என் குழந்தையே, உன்னுடைய தேவைகள் நிச்சயமாக உனக்கு நிறைவேறும். அது உனக்கானது எனும் பொழுது உன் கைகளுக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். இது நாள் வரையிலும் அப்படித்தான் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளையே, ஆயிரம் நிறைகள் பேசாத வாய்கள் ஒரு குறை நிச்சயமாக பேசிக்கொண்டே இருக்கும். குறைகளை மட்டுமே பேசுவதற்குத்தான் அவர்களுக்கு வாய் இருக்கிறது என்று அவர்கள் தவறாக நினைத்து விட்டார்கள். என் குழந்தையே, எவன் தனது குடும்ப கஷ்டங்களை எல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றானோ, அவனுக்கு அதிகாலையில் கண் விழிக்க வேண்டும் என்றால் ஒரு பொழுதும் அலாரம் வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனென்றால் அவன் ஓட வேண்டும், அவன் தன் குடும்பத்திற்காக உழைக்க வேண்டும், தன்னுடைய கவலைகளை எல்லாம் தீர்க்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் செய்வதற்கு நாம் எப்பொழுதுமே எல்லா விஷயங்களையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்களை உணர்ந்து வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களை புரிந்து கொண்டு எவன் ஒருவன் எப்பொழுதும் போல பொறுமையாகவும் மனதில் அதிக கவனத்தோடும் நடக்கிறானோ அவனுக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக மிக பெரிய வெற்றி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இன்று போல் நாளை இல்லை, முன்பு போல் இன்று நீயும் இல்லை என்பதுதான் உண்மை. மாறும் காலத்தோடு மாறுவேடம் போட்டுக்கொண்டு மாறிச் சென்று கொண்டிருக்கின்றாய். இதுவெல்லாம் ஒரு வகையில் நன்மைக்குத்தான். நேரத்திற்கு தகுந்தாற் போல இடத்திற்கு தகுந்தாற் போல உன்னை நீ மாற்றிக்கொண்டு அந்த இடத்தை அனுசரித்து செல்கிறாய் என்றால் அது உனக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய திறமை அல்லவா? நமக்கு கிடைத்த வாழ்க்கையை கூட சிலர் இங்கு இந்த உலகில் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல், இது கூட கிடைக்காத மனிதர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்று தெரியாமல் இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, எதுவுமே இல்லாமல் இருப்பவர்களுக்கு மத்தியில் தெய்வம் நமக்கு இவ்வளவாவது கொடுத்திருக்கிறதே என்று நினைத்து நீ சந்தோஷப்படு. நமக்கு கிடைத்த வாழ்க்கை கூட கிடைக்காமல் இருப்பவர்கள் எல்லாம் என்ன கஷ்டப்படுகிறார்களோ என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற துன்பங்கள் அத்தனையுமே உன்னை விட்டு விலகி ஓடுவதை உன்னால் உணர முடியும். உன்னுடைய கையில் சில்லறை இல்லை என்றால் பலரின் பார்வையில் நீயாகத்தான் சில்லறையாக தெரிவாய். அதுதான் உண்மை. அதாவது பணம் இல்லை என்றால் இங்கு மதிப்பில்லை என்கின்ற நிலை வந்துவிட்டது. இந்த குணத்திற்கெல்லாம் எந்த மரியாதையும் யாரும் கொடுப்பதில்லை. நடப்பதை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் தெய்வத்தை விட பணத்திற்கு மதிப்பு அதிகமாகிவிட்டது. தன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து சந்தோஷம் கொண்டு, தனக்கு இருப்பதை போதும் என்று நினைத்து மனம் கொண்டு எப்பொழுதுமே எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை நல்லபடியாக எதிர்கொள்ள ஒருவருக்கு தைரியம் வந்துவிட்டால் நிச்சயமாக இந்த பணத்தின் தேவை அத்தனை பேருக்குமே கிடைத்துவிடும். ஆனால் அதை செய்வதற்கு யாருக்குமே மனது இல்லை அல்லவா?
என் குழந்தையே, இன்று அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்த அந்த உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இத்தனை நேரமும் உன்னிடத்தில் உண்மையைத்தான் எடுத்துச் சொன்னேன். நான் தனிமையில் உன்னிடத்தில் பேச வந்ததற்கு காரணம், என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ இப்படியே மாறிக்கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக அதனால் உனக்கு என்னென்ன மாற்றங்களும் வரப்போவது கிடையாது. இடத்திற்கு தகுந்தாற் போல தன்னை மாற்றிக்கொள்கின்ற பச்சோந்தி போல இந்த மனிதனும் தன்னை மாற்றிக்கொள்கின்றான். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவனால் நல்லபடியாக வாழ முடியும் என்பதனை ஏறக்குறைய உணர்ந்து விட்டான். நடிக்கின்றவன் இப்பொழுது வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்திக்கின்றான். உண்மையாக வாழ்கின்றவன் நிச்சயமாக பல நல்ல அனுபவங்களை பெற்றுக்கொள்கின்றான். இதுவெல்லாம் ஆரம்பத்தில் புரியாது. நாம் தப்பித்து விடலாம் என்று எளிமையாக நினைத்து விடுவோம். ஆனால் அந்தந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகளில் என்ன இருக்கிறது என்பதனை உன் தெய்வம் உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உன்னை காக்க உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதைத்தான் உனக்கு உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியம், நீ தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை, இத்தனை நேரமும் அம்மா உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையிலிருந்துதான் உன்னோடு பேசிக்கொண்டிருந்தேன். நான் வேறெங்கும் செல்லவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக பல நன்மைகளை எல்லாம் செய்துவிட்டு பிறகு இதிலிருந்து வெளிவர வேண்டும் என்று நீ நினைக்கும் பொழுது அந்த நன்மைக்கான பலனையும் சேர்த்து பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. கைமாறு கருதாமல் யாருக்கும் எந்த உதவியையும் செய்ய நீ துணிந்து நில். நிச்சயமாக தெய்வம் உனக்கு அள்ளி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாம் ஒருவருக்கு செய்கிறோம் என்றால் நிச்சயமாக மீண்டும் நமக்கு பல கோடி பலன்களை கொண்டு அது தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்றிருக்கின்ற யதார்த்தமான சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்திலிருந்து பறிக்கும். ஆனால் நீ விழித்து கொண்டு வாழ்க்கையில் இதுதான் நிஜம் என்று புரிந்து கொண்டு எதையுமே பொறுமையோடும் தெளிவோடும் நீ செய்ய தொடங்கும் பொழுது இந்த வராகி உன் கரம் பிடித்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா நினைத்து விட்டால் எல்லாமும் மாறிவிடும். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகிறது. அதுபோல விமர்சனங்களை எல்லாம் கல்லாக நினைத்து நீ கடலாக இருந்து உன் வெற்றியை பெறு. என்றும் அம்மா உன்னோடு இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.